ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் நாம பேச போகிற தலைப்பு சுருங்கும் பொருளாதாரத்தில் பங்கு முதலீடு. இந்த ஆண்டுக்கான GDP சென்ற ஆண்டை விட குறைவாக இருக்கும் என்பது எல்லோருடைய கணிப்பு. அதைத்தான் ரிசர்வ் வங்கி கவர்னரும் இந்த வாரம் உறுதி செய்திருக்கிறார். சென்ற ஆண்டு இருந்ததை விட இந்த ஆண்டு நம்ம பொருளாதாரம் சுருக்கம் காணும், அளவில் குறைவாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பொருளாதாரத்தில் தான் தொடர்ந்து நாம் பங்கு முதலீடுகளை செய்து வருகிறோம். எல்லா விதமான லாக்டவுன் ப்ரொசீஜர்ஸும் மற்ற தொழில்களுக்கு பொருந்தினாலும் பங்குச்சந்தைக்கு அவை பொருந்தவில்லை. தொடர்ந்து பங்குச்சந்தை வர்த்தகத்தில் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கிறது. இந்த லாக்டவுன் ஆரம்பித்ததை விட இன்னைக்கு இருக்கக்கூடிய பங்கு மதிப்புகள் வெகுவாக குறைந்திருக்கின்றன. இடையில் இதைவிட குறைவாக இருந்தது என்பதை எல்லோருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பங்குகளை ஒருவர் வாங்க வேண்டுமா கூடாதா, அறவே தவிர்க்க வேண்டுமா, பங்குகள் என்றாலே தலை தெறிக்க ஓட வேண்டுமா, அல்லது இது மாதிரியான ஒரு சூழ்நிலை இதுக்கு முன்னாடி இருந்ததே இல்லை, இது நிலைக்காது, இதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு அணுகுமுறை எடுக்கணுமா? இப்படி பல குழப்பங்கள் நம்ம முதலீட்டாளர்கள் மத்தியில் இருக்கு, மறுக்கவே முடியாது. சில பங்குகள் மட்டுமே உயர்ந்த மதிப்பீட்டில் தொடர்ந்து இருந்து வரக்கூடிய சூழ்நிலையில இந்த பிராடர் மார்க்கெட் என்று சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த சந்தையின் மதிப்பு வெகுவாக குறைந்திருக்கிறது. பல நிறுவனங்கள் அவங்களுடைய புக் வேல்யூ, அதாவது அந்த சொத்துக்களை ஏற்படுத்த எவ்வளவு செலவு செய்யப்பட்டதோ அந்த மதிப்பை விட இன்னைக்கு சந்தையில குறைவான மதிப்பிற்கு வணிகமாகின்றன. நிச்சயமாக இன்னைக்கு ஒரு அதே சொத்தை திருப்பி நிறுவ வேண்டும் என்றால் அந்த புக் வேல்யூவை விட அதிகமாகும், பல மடங்கு கூட அதிகமாகலாம். அப்படி இருந்தும் அந்த நிறுவன பங்குகள் இன்னைக்கு ரொம்ப குறைந்த மதிப்பில் தான் வர்த்தகமாகின்றன. இது ஒரு குறுகிய கால நிகழ்வாக இருக்குமா, அல்லது இன்னும் இடைக்காலத்திற்கு இதிலிருந்து மாற்றமே இல்லாமல் இதே நிலை நீடிக்குமா, அல்லது இந்த நிலையிலிருந்து மீண்டு வர ரொம்ப நாள் ஆகுமா? இப்படி மூன்று வகையான கேள்விகளுக்கு நாம் விடை தேட வேண்டியிருக்கிறது.
அந்த கேள்விக்கான விடைகள் நம்ம பொருளாதாரம் எப்படி இங்கிருந்து நகர்கிறது என்பதை பொறுத்து தான் இருக்கிறது. ஸோ நாம அந்த விடையை தேடும் போது நம்ம பொருளாதாரம் பற்றிய ஒரு சரியான கணிப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த கணிப்பில் பொருளாதார பார்வைகள் அதிகமாக இருக்க வேண்டும், அரசியல் சார்ந்த பார்வைகள் குறைவாக இருக்க வேண்டும். ஏன்னா சந்தை ஏற்கனவே அரசியல் சார்ந்த குறைபாடுகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு விட்டது என்பதுதான் என்னுடைய கணிப்பு. இப்ப அரசால் எவ்வளவு செய்ய முடியும் அப்படின்றதுல சந்தை ஒரு அளவீடு வைத்திருக்கிறது. அந்த அளவீடு தான் கடந்த மாதத்தில் அந்த சந்தை சரிவில் வெளிப்பட்டது. அப்ப அதே அளவீடை திரும்பி திரும்பி சந்தை மறுபடியும் மறுபடியும் கையில் எடுக்காது. அதுதான் சந்தையினுடைய ஒரு இயல்பு. ஸோ ஒரு தடவை விழுந்துருச்சுன்னா ஒரு காரணத்துக்கு அதே காரணம் தொட்டு மறுபடியும் மறுபடியும் விழுவதற்கான ஒரு முகாந்திரம் இல்லை என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஸோ அந்த அரசியல் ஏற்கனவே சந்தையில் வெளிப்பட்டு விட்டது. அப்ப இனிமே என்ன வெளிப்படணும்? என்ன வெளிப்படணும்னா இந்த பொருளாதாரம் தொடர்ந்து எப்படி உருமாறப் போகிறது, எங்கெங்கெல்லாம் இந்த பொருளாதாரம் சீக்கிரம் மீண்டு வரப்போகிறது, எங்கெல்லாம் இன்னும் நிறைய நேரம் எடுக்க போகிறது, இந்த பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய இந்த சுருக்கம் வேலை வாய்ப்புகளை எப்படி பாதிக்கும், நுகர்வை எப்படி பாதிக்கும், மக்கள் தங்கள் மனநிலையை எப்படி வைத்திருப்பார்கள், அந்த மனநிலையில் எப்படி அவங்க செலவு செய்வார்கள், இதெல்லாம் தான் இன்னைக்கு நாம சந்தையில் வெளிப்படுத்த வேண்டிய கணிப்புகள். அதுதான் இனிமே வரப்போறது. இப்போ எந்தெந்த பார்ட்ஸ்ல ப்ராப்ளம் இருக்குன்னு பார்ப்போம். ப்ராப்ளம் குறைவாக இருக்கக்கூடியது இந்த 15-20% இருக்கக்கூடிய விவசாயத்துறையில் அங்க பிரச்சனைகள் குறைவாக இருக்கின்றன, உற்பத்தி இருக்கிறது, மழை நன்றாக வரும் என்று ஏற்கனவே வானிலை ஆய்வு மையங்கள்ல சொல்லிட்டாங்க. அதனால அந்த இடத்துல கவலைகள் குறைவாக இருக்கிறது. ரெண்டாவது, சேவைத்துறை கிட்டத்தட்ட 60% நம்ம பொருளாதாரத்தில் கான்ட்ரிபியூட் பண்றது. அந்த 60% போக்குவரத்து துறை ரொம்ப முக்கியமான ஒரு துறை. அந்த துறை இந்த கோவிட்ல அடைந்திருக்கக்கூடிய பாதிப்பிலிருந்து மீண்டு வர வேண்டும். ஃபர்ஸ்ட் குவார்டர் கிட்டத்தட்ட வாஷ் அவுட்னு வச்சுக்கலாம். அப்போ ஜூலை மாதத்திலிருந்து போக்குவரத்து எப்படி இருக்க போகிறது, அதை நாம் எப்படி இயல்புக்கு கொண்டு வர போகிறோம் என்பதுதான் இன்றைக்கு சந்தையின் கணிப்பிற்குள் வரவேண்டிய ஒரு பார்வை. அந்த பார்வை மே மாதத்தில் எஞ்சி இருக்கக்கூடிய சில நாட்கள்லையும் ஜூன் மாதமும் உருவாகும், ஒரு தெளிவு பிறக்கும். என்னுடைய கணிப்பில் போக்குவரத்து மீண்டும் இயல்பு நிலைக்கு வருவதற்கு இன்னொரு 30 நாள் ஆகும்.
அப்படி இயல்பு நிலைக்கு போக்குவரத்து வந்துவிடும் என்ற ஒரு தெளிவு ஏற்பட்டால் போக்குவரத்து சார்ந்த கவலைகள் சந்தையிலிருந்து நீங்கிவிடும். மற்ற சேவைத்துறைகள் சார்ந்த கவலைகள் தான் நீடிக்கும். மென்பொருள் சேவைகள், அதுவும் வெளிநாட்டில் நாம செய்யக்கூடிய சேவைகள் ஓரளவுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து பொருளாதார சுருக்கம் அதிகமாக இருக்காது என்பதே என்னுடைய கணிப்பு. வெளிநாட்டிலிருந்து நம் நாட்டிற்கு வந்து விருந்தினர்கள் என்னென்ன சேவைகளை பயன்படுத்துவார்களோ அந்த சேவைகளில் தான் நமக்கு முக்கியமான பிரச்சனைகள் இருக்கு. அது ஹாஸ்பிட்டாலிட்டி என்று சொல்லக்கூடிய ஹோட்டல் செக்டரை சொல்லலாம், டூரிசம் சுற்றுலாத்துறை அந்த துறையை சொல்லலாம், அதே போல ஹெல்த் கேர், அதாவது வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே ஆப்ரேஷன் செஞ்சுட்டு போகிற அந்த ஒரு ட்ரெண்டு. இந்த மூன்று ஏரியாலையும் எப்படி இயல்பு நிலைக்கு நம்ம வரப்போகிறோன்றது தான் நமக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய சேவைத்துறைக்கான முக்கிய சேலஞ்ச். அதே போல உள்நாட்டு மக்கள் பயன்படுத்தக்கூடிய எல்லா சேவைகளையும் அவங்க இயல்பாக பயன்படுத்துவதற்கு இன்னொரு 40 நாள் டைம் நமக்கு கொடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த 40 நாளில் அந்த இயல்பு நிலை வந்துரும் தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நான் சொன்ன மூன்று துறைகளில் இயல்பு நிலை வருவதற்கு இன்னும் கால அவகாசம் தேவைப்படலாம். அப்போ அந்த துறை தான் இந்த வருஷம் சேவைகளின் ஒட்டுமொத்த சைஸை வந்து குறைக்க போகுது அப்படின்றது என்னுடைய கணிப்பு. ஆனால் அது நிரந்தரம் இல்லை. அந்த காலகட்டத்தில் சேவைத்துறை எடுக்கக்கூடிய மாற்றங்கள், எடுக்கக்கூடிய கடினமான முடிவுகள், எடுக்கக்கூடிய புதிய முதலீடுகள், எடுக்கக்கூடிய புதிய வர்த்தக நகர்வுகள் எல்லாமே சேர்ந்து வரும் ஆண்டுகளில் சேவைத்துறை இன்னும் நன்றாக வளர்வதற்கான அடிக்கல் நாட்டப்படும் என்பதே என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் the skies are not going to fall down on us. அதனால எல்லாம் இடிந்து போவதற்கான சூழல் இல்லை என்பதே சேவைத்துறை பற்றி என்னுடைய பார்வை. அடுத்தது உற்பத்தி துறை. இந்த இடத்துல நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. என்ன காரணம்னா, முக்கியமான உற்பத்தி துறையான ஆட்டோ செக்டர் நலிந்த நிலையில் இருக்கிறது. மக்கள் எந்த அளவுக்கு வாகன நுகர்வை அதிகப்படுத்துவார்கள் என்று இப்பொழுது சொல்வதற்கில்லை. அந்த ட்ரெண்ட் எப்படி இருக்கின்றது நமக்கு புரிவதற்கே இன்னும் சில மாதங்கள் ஆகும். இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல மே மாதம் ஆட்டோ கம்பெனிஸ் வெறும் 10% வாகனங்கள் தான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. ஜூன் மாதம் இந்த 10 வந்து உயர்ந்து வேற ஒரு நம்பருக்கு வரணும், 25-30%. அதுக்கப்புறம் ஜூலையில் மறுபடியும் 45-50ன்னு போனோம். இப்படி படிப்படியாகத்தான் அந்த உற்பத்தி வளர்ந்து வரும். ஸோ அந்த இடத்துல வந்து நமக்கு இருக்கக்கூடிய இந்த பின்னடைவை நாம் அவ்வளவு எளிதில் கடந்து வரப்போவது இல்லை.
இருந்தாலும் மற்ற உற்பத்தி துறைகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போன்ற துறைகளில் நாம் இன்னும் நிறைய செய்யலாம். அதற்கான நிதி ஆதாரம் இருந்தால் முதலீட்டுகளை அரசே முன்னின்று எடுக்கலாம். அரசின் பின் தனியாரும் வரலாம். அந்நிய முதலீடுகள் வேகம் பிடிக்கலாம். இப்படி பல விஷயங்களை நாம இந்த ஆண்டின் எஞ்சிய 10 மாதங்கள்ல சாதிக்க முடியும். அதற்கான முயற்சிகளில் அரசும் தனியாரும் நிச்சயமாக ஈடுபடுவார்கள் என்பதே என்னுடைய கணிப்பு. ஸோ அந்த ஏரியால நிறைய நடக்க வேண்டியிருக்கு. அதை நம்ம தொடர்ந்து மானிட்டர் பண்ணி கவனமாக புரிந்து கொண்டு அடுத்து என்ன நடக்க போகிறது என்பதை சரியாக கணித்து அதன் அடிப்படையில் நம்மளுடைய முதலீட்டு முடிவுகளை வகுத்துக் கொள்ள வேண்டும். ஸோ இதில் வந்து இன்னைக்கே எல்லாத்தையும் முடிவு பண்ணி அந்த முடிவை வந்து ஃபைனலாக்கி அந்த ஃபைனல் முடிவை வச்சு நம்ம முதலீடு பண்ணவும் கூடாது, முதலீட்டை தவிர்க்கவும் கூடாது. ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஆக்ஷன்ஸ். ஸோ அந்த எக்ஸ்ட்ரீம் ஆக்ஷன்ஸை தவிர்க்கிறது தான் இன்னைக்கு முதலீட்டாளர்களுடைய முக்கிய கடமை. ஸோ ஒவ்வொரு வாரமும் இந்த பொருளாதாரம் மீண்டும் இயக்கத்திற்கு வந்து இயல்பு நிலை நோக்கி போவதை நாம கூர்ந்து கவனிக்க வேண்டும். அடுத்த வாரத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸை செட் பண்ணணும். So you have to live one week at a time. So அதுதான் இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நிச்சயமாக சுருங்கக்கூடிய ஒரு பொருளாதாரம் நிகர லாபம் ஏற்படும் வகையில் நிறுவனங்களை வைக்காது. நிச்சயமாக நிறுவன லாப வளர்ச்சி இந்த ஆண்டு நெகட்டிவ்ல இருக்கும் நிறைய நிறுவனங்களுக்கு. நிறைய நிறுவனங்கள் அந்த நெகட்டிவ்லேருந்து வெளியே வருவதற்கு மிக கடினமான முடிவுகளை எடுப்பார்கள். அது செலவு குறைப்பு அப்படின்ற ஒரு புள்ளியில தான் வந்து நிற்கும். அது பல விதங்களில் சமூகத்தையும் பாதிக்கும். பல பேருக்கு அவங்க வாழ்வாதாரத்தில் கூட பல மாற்றங்களை ஏற்படுத்தலாம். அந்த மாற்றங்களிலிருந்து மீண்டுவதற்கு அவர்கள் தனிப்பட்ட முறையில் பாடுபட வேண்டிய ஒரு இடத்துக்கு கூட தள்ளப்படலாம். ஆனாலும் பொருளாதார ரீதியாக இந்த முடிவுகள் எல்லாமே அடுத்த கட்டம் நோக்கி நிறுவனங்களையும் சமூகத்தையும் நகர்த்தும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. எல்லாருமே விழலாம், ஆனால் விழுந்தவங்க விழுந்த நிலையிலேயே இருக்க போறதில்லை. எழுந்து நடக்க பழக வேண்டும், அதுக்கு தயாராக இருக்க வேண்டும். அந்த ஒரு இடத்துல தான் இன்னைக்கு பொருளாதாரம் இருக்கிறது. இந்த பொருளாதாரம் எந்த அளவு சுருங்க போகிறது என்பதே இன்னைக்கு வந்து ஒரு தெளிவில்லாத ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த தெளிவை தான் நம்ம முதலில் அடைய வேண்டும். அதற்கே நமக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகுன்றது என்னுடைய கணிப்பு. ஆகவே தொடர்ந்து பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை பாருங்கள். எந்தெந்த செக்டார்ல தெளிவு வருகிறதுன்னு பாருங்க. அந்த செக்டார்ல தெளிவு வந்தவுடனே முதலீடு செய்யுங்க. எங்க தெளிவே இல்லைன்னு உங்களுக்கு தோணுதோ அந்த இடத்துல கொஞ்சம் உங்க முதலீடுகளை நிதானமாக செய்யுங்கள், அவசரப்படாதீர்கள்.
முதலீடு செய்வதற்கு இந்த ஒரு கடினமான காலகட்டம் நல்ல நேரம் என்றாலும் அந்த நேரத்தையும் நாம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவசர கோலமாக முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். ரொம்ப ஒரு நிதானமான ஒரு முதலீட்டு அணுகுமுறையை அனைவருமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்கிறோம். இது இதற்கு முன்னாடி ஒரு பேரலல் இல்லாத ஒரு நிகழ்வு. ஆகவே இந்த நிகழ்வை ஒரு புதிய கல்வியாகவும் ஒரு புதிய முயற்சியாகவும் ஒரு புதிய துவக்கமாகவும் பாவித்து நம்முடைய முதலீடுகளை நாம் செய்ய வேண்டும். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். நாம் இது போல உங்கள் முதலீடுகளை எப்படி நீங்கள் நடத்த வேண்டும், உங்களை எப்படி நீங்கள் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும், வருங்கால பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எப்படி உங்களுடைய சேமிப்புகளை செலுத்த வேண்டும், அதிலிருந்து எப்படி பலன் பெற வேண்டும், இப்படி பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து இங்கு உரையாடுவோம். இது உங்கள் களம். உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். மிக்க நன்றி.